அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சளிப்பூட்டும் நாளாக இருக்கு. என்றாலுமே திட்டமிட்டு புத்திசாலித்தனத்துடன் செயலாற்றினால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். பணியில் இன்னல்களை நீங்கள் சந்திப்பீங்க. பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் மேற்கொண்ட பணிகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற விவாதங்கள் ஏற்படாமல் இருக்க அமைதி காக்க வேண்டும். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாகவும் உபரி பணத்தை முடிந்தவரை சேமிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு என்றாலுமே நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. தலைவலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க. உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் பிறரை காந்தம் போல கவர்ந்திழுக்கும். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்த வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பணிக்கான நல்ல பெயரும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நிதியை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிலை காணப்படும். எதிர்கால நலனுக்கான பயனுள்ள நிதி சம்பந்தமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில உங்க துணையிடத்துல உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரணையான போக்கு தேவை. பணியிட சவால்களை சந்திக்க பொறுமை அவசியம். பணியில் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சி எடுக்க வேண்டும். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் செலவுகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. சிறப்பான திட்டமிட்டு முயற்சி செய்ய வேண்டியது நல்லது. உங்க தாயின் உடல்நல குறைபாடு ஒன்றுக்காக பணத்தை நீங்க செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இறை வழிபாடு, ஸ்லோகம் கூறுவது, ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் தரும். இன்று அதிக பொறுப்புகளும் மன உளைச்சல்களும் இருப்பதாக உணர்வீங்க. உங்களுடைய செயல்திறன் உங்களுக்கு திருப்தியை அளிக்காது. பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. குழப்பமான மனநிலை காரணமாக உங்க துணையிடத்துல நல்ல ஒரு உறவு முறையை பராமரிக்க மாட்டீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான தகவல் பரிமாற்றம் பாதிக்கப்படலாம். பண பற்றாக்குறை காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனை. இன்றைய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீங்க. உங்க துணையிடத்துல கடுமையாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடற்பயிற்சி உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, பரபரப்பாக காணப்படுவீங்க. உங்களுடைய வளர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய நலன்களை மேம்படுத்த முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பணியிடத்துல சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செயல்திறன் அதிகரித்து கொள்வதற்கான புதிய வழிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. உங்க துணையுடனான அன்பு பிணைப்பு வலுப்பெறும் வகையில அன்பை நீங்க வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில இருக்கு. நீண்ட கால நிலுவைத் தொகைகள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். தேக ஆரோக்கியம் நல்ல முறையில அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திட்டமிட்ட அணுகுமுறையில இன்றைய நாளை நீங்கள் மதிப்புமிக்கதாக ஆக்கலாம். சிறந்த தகவல் பரிமாற்ற திறன் மூலம் இன்று சிறந்ததை நீங்க சாதிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெற புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்துவீங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு காணப்படும். நேர்மறையான அணுகுமுறை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை என உங்களுடைய உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சிறிய அளவுல கடன்கள் வாங்க உங்கள் தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து கொள்வீங்க. உங்களிடம் காணப்படும் வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று தேவையற்ற மனக்கவலைகள் காணப்படலாம். இதனை நீங்க தவிர்க்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை நீங்க மேற்கொள்ளுங்கள். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஏற்படக்கூடிய கவனக்குறைவு காரணமாக இன்று பணிகளில் தவறுகள் ஏற்படலாம். மனக்குழப்பம் அதிகம் காணப்படுவதால இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள நீங்கள் உங்களுடைய மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை சந்திக்கலாம். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை உங்களுடைய மனதிற்கு ஆறுதலும் திருப்தியும் ஏற்படுத்தும். பணியிடத்துல கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பணியில் மும்பரமாக நீங்க காணப்படுவீங்க. பணியிடத்துல அசௌகரியங்கள் காணப்படலாம். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதனால் உறவு வலுப்படும். இன்று உங்க துணையிடத்துல அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மகரம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். சமயோகிதமாக செயலாற்றினால் இன்று உற்சாகமாக இருக்கலாம். சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. லாபங்கள் அதிகரிக்கலாம். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். இன்று உங்களின் நண்பகமான சிறந்த பணி காரணமாக நல்ல பெயர் அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். இருவருக்கும் இடையே காணப்படும் பிணைப்பு, அன்பை பகிர்ந்து கொள்ளும் தன்மை காரணமாக இன்று உறவின் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படுகிறது. லாபகரமான முதலீட்டிற்கான முயற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான ஒரு சூழ்நிலை காணப்படும் என்றாலுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சரியான திட்டமிட்டால் நல்ல பலன்களை காணலாம். பணியிடத்துல உங்கள் சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் உண்டாகலாம். பொறுமையுடன் இருந்தால் இதனை சமாளிப்பது உங்களுடைய பணிகளுக்கு ஆற்றக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. தகவல் பரிமாற்றத்துல இருக்கக்கூடிய குறைபாடு காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேற்றுமை காணப்படும். நல்ல புரிந்துணர்வு ஏற்பட வேறுபடும் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண பற்றாக்குறை காணப்படலாம். உங்களுடைய தேவைக்காக கடன் வாங்க நேரிடலாம். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும் வகையில சொல்லப்பட்டிருக்கு. மன மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.